மாசி மகம், மாசி மகத்தின் சிறப்பு என்ன? மக்கள் எப்படி வழிபாடு செய்யணும்?
மாசி மகம் என்பது ஒரு தனிப்பட்ட சிறப்பாகவே இருக்குது, நாம எடுத்துக்கலாம். இந்த மக நட்சத்திரத்துல நாம பாத்தீங்கன்னா அரச மரம், வேப்ப மரம் இத இரண்டையும் நீண்ட நாள் புத்திர பேரில் பிரச்சனை இருப்பவர்களுக்கும் அதிகப்படியான கர்ப்பப்பை கோளாறுகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும். இரண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த மாசி மகத்து அன்று வாய்ப்பிருப்பவர்கள் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் நிகழறத நம்மளால கண்கூடாக பார்க்க முடியும். இது கடன் சுமையையும் மன அழுத்தத்தையும் படிப்படியாக குறைக்கிறத உங்களால பார்க்க முடியும். பௌர்ணமி திதி நெருங்குற நேரத்துல நமக்கு என்ன ஆகுதுன்னா இந்த மாசி மகம் வருகிறது. இந்த மாசி மகம் நெருங்குற டைம்ல வரதுனால நாம இந்த ஆலயத்துக்கு போகும் பொழுது நல்ல மாற்றங்கள் உறுதியாக கிடைக்கும். ஆகையினால் அனைவரும் இந்த மாசி மகத்தை சிறப்பாக நான் சொன்னபடியெல்லாம் பின்பற்றி நலமாக வாழ்க.
குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் 5 நாட்கள் டைரக்ட் கிளாஸா சென்னையில நடக்க இருக்கு. ஒரு அற்புதமான வாய்ப்பு, தவறவிடாதீர்கள். வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கோங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவ.கு. சத்தியசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா
குருஜி. இன்னைக்கான டாபிக் என்னன்னா, மாசி மாதம் நம்ம நிறைய நல்ல விஷயங்கள் பார்த்தோம். அந்த வகையில மாசி மகம், மாசி மகத்தின் சிறப்பு என்ன? மக்கள் எப்படி வழிபாடு செய்யணும்?
பொதுவா இந்த மாசி மாதத்தினுடைய சிறப்புகள் அப்படின்னு நம்ம சொன்னோம். மாசி மகம் என்பது ஒரு தனிப்பட்ட சிறப்பாகவே இருக்குது, நாம எடுத்துக்கலாம். பொதுவா அந்த மாசி மகத்துல நாம எதை அடிப்படையாக செய்யணும் அப்படின்னா, விநாயக பெருமானுடைய முழு அனுகிரகம் பொருந்திய நட்சத்திரம் என்பது இந்த மக நட்சத்திரம். இந்த மக நட்சத்திரத்துல நாம பாத்தீங்கன்னா அரச மரம், வேப்ப மரம் இத இரண்டையுமே நாம ஆலயத்தினுடைய பொதுவான பகுதிகளிலேயோ அல்லது பாத்தீங்க அப்படின்னா குளத்தங்கரையினுடைய சுற்று வட்டார பகுதிகளில் நாம பொதுவா வைத்து நீரூற்றுகின்ற பொழுது நீண்ட நாள் புத்திர பேரில் பிரச்சனை இருப்பவர்களுக்கும் அதிகப்படியான கர்ப்பப்பை கோளாறுகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் ஒரு சிறந்த நிவாரணத்திற்குரிய பரிகாரத்திற்குரிய நாளாக இந்த நாள் இருக்கிறது அப்படின்றது முதற்கட்டமான உண்மை. இரண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த மாசி மகத்து அன்று வாய்ப்பிருப்பவர்கள் பிள்ளையார்பட்டியில் உறையக்கூடிய கற்பக விநாயகரை வழிபாடு செய்வது நன்று. மக நட்சத்திரத்தில் தொழில்ல போட்டி பொறாமைகள் இருப்பவர்கள் இந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை வழிபட அது அத்துணையும் நீங்கும். அது மட்டும் அல்லாது அருகம்புல் மாலையை நாம என்ன பண்ணோம்னா இந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகருக்கு அன்று சமர்ப்பிச்சோம் அப்படின்னா மிகப்பெரிய நல்ல பலன்கள் இருக்கிறத கண்கூடாக நம்மளால பார்க்க முடியும். இந்த மாசி மகத்தின் போது வீட்டுல நாம கட்டாயமா மாவிலை தோரணங்கள், தென்னை தோரணங்கள் இதெல்லாம் கட்ட வேண்டியது அவசியமான ஒன்று. அது மட்டும் அல்லாது வீட்டில் இழைக்கோலம் கட்டாயமாக போட வேண்டும். அந்த இழைக்கோலத்துல முதன்மையானது ஐஸ்வர்ய கோலம். இந்த ஐஸ்வர்ய கோலம் என்பது நிறைய முக்கோணங்களால் சூழப்பட்டது. இந்த ஐஸ்வர்ய கோலத்தை நாம வீட்டோடைய பூஜை அறையில வரைந்து அந்த கோலங்கள்ல அழகாக தீபங்களால் அலங்காரம் செய்யும் பொழுது மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் நிகழறத நம்மளால கண்கூடாக பார்க்க முடியும். இது கடன் சுமையையும் மன அழுத்தத்தையும் படிப்படியாக குறைக்கிறத உங்களால பார்க்க முடியும். அதே போல உங்க ஊர்ல இருக்கக்கூடிய, குறிப்பா நீங்க பிறந்த இடத்துல இருக்கக்கூடிய அரச மர விநாயகர் ஆலயம் இருந்தாங்க அப்படின்னா அந்த விநாயக பெருமானுக்கு பால் அபிஷேகத்தோடு சகலவித அபிஷேகங்களும் செய்து நாம என்ன பண்ணணும் அப்படின்னா வஸ்திரம் சமர்ப்பித்து அந்த ஆலயத்தில் வருபவர்களுக்கு சர்க்கரை பொங்கல், கொண்டல் கடலை, பச்சை பயிறு நெய்வேத்தியமாக நாம கொடுக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நெய்வேத்தியம் கொடுப்பதன் மூலமாக நம் வீட்டுல யாருக்காவது அதிக நோய் நொடிகள் இருக்கிறது அப்படின்னா அது படிப்படியாக குறையும். அதே போல தீர்க்க முடியாத நோய் பட்டியல்கள், குறிப்பா எலும்புருக்கி நோய், அதே போல கேன்சர், அதே போல ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பரம்பரை நோய்கள்னு ஒண்ணு உண்டு. அதாவது இதற்கு மருந்தே இல்லை, இருக்கிற வரையும் இருந்துக்கலாம், இந்த மாதிரியான நோய்களை மருத்துவர்கள் உங்களுக்கு சொல்லிட்டாங்கன்னா அதிலிருந்து விடுதலை அடைவதற்கு ஒரு உகந்த ஒரு நாள் அப்படின்னா இந்த மாசி மகம் தான். இந்த மாசி மகத்துல அருகாமையில் இருக்கக்கூடிய சுயம்பு வடிவாக இருக்கக்கூடிய சிவபெருமானை முழுமையாக வழிபட்டு அவருக்கு தேன் அபிஷேகம் செய்யறது ரொம்ப நல்லது. அப்படி செஞ்ச அந்த தேன் அபிஷேகத்தை நாம உட்கொண்டு நமக்கு உடல்நிலை பாதிப்புக்காக கொடுத்த மருந்தையும் இந்த மக நட்சத்திரத்திலிருந்து வழிபட்டு எடுத்து வரோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல பாத்தீங்க அப்படின்னா கடக ராசிக்குரிய கோவில் ஒண்ணு உண்டு. அதாவது கர்க்கடகேஸ்வர சுவாமி அப்படின்னு பேர் அதற்கு. இந்த ஆலயத்துல நண்டே இறைவனை பூஜித்ததாகவும் இந்த ஆலயத்தில் கொடுக்கக்கூடிய நெய் அல்லது எண்ணெயை நாம மருந்தாக எடுத்துக்கொள்ளும் பொழுது நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பிணிகளும் விலகும் என்பது ஐதீகம். அதனால நாள்பட்ட தீர்க்க முடியாத நோய் இருப்பவர்கள் இந்த ஆலயத்திற்கு இந்த மாசி மகம் அன்று சென்றாலும் சிறப்பு. ஏன்னா கிட்டத்தட்ட பௌர்ணமி திதி நெருங்குற நேரத்துல நமக்கு என்ன ஆகுதுன்னா இந்த மாசி மகம் வருகிறது. இந்த மாசி மகம் நெருங்குற டைம்ல வரதுனால நாம இந்த ஆலயத்துக்கு போகும் பொழுது நல்ல மாற்றங்கள் உறுதியாக கிடைக்கும். அதே போல வீட்டுல நம்மளுடைய உடல் நலனிற்காகவும் மன நலனிற்காகவும் பாத்தீங்கன்னா ஜப மாலை, அதாவது நீங்க ருத்ராட்ச மாலை போடலாம், அல்லது பாத்தீங்கன்னா பவள மாலை போடலாம், அல்லது முத்து மாலை போடலாம். இந்த மாதிரியான ஜப மாலைகளை இந்த நட்சத்திரத்தில் நாம வாங்கும் பொழுது அதனுடைய ஆகர்ஷண சக்தியினுடைய தன்மை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாலைகளை மறக்காம அருகாமையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இறைவனுக்கு அபிஷேக காலகட்டத்துல ஸ்வர்ணாபிஷேகம் செய்யும் பொழுது தந்து நீங்கள் உங்களுடைய உடல்ல அணிந்து கொள்ளும் பொழுது ஃபண்டாஸ்டிக்கான பலன்கள் இருக்கிறத உங்களால கண்கூடாக பார்க்க முடியும். ஸோ இந்த மாசி மகம் என்பது நம்மளுடைய பரம்பரை சாபத்தையும் அதே சமயத்தில் பரம்பரையை தரக்கூடிய புத்திர பாவத்தையும் அத்துணையுமே சிறப்பாக மேம்படுத்தக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் எல்லா இறைவனையும் வழிபட நமக்கு மேன்மையான பலன்கள் இருக்கும். குறிப்பாக சிவபெருமான் வழிபாடு, விநாயகர் வழிபாடு இந்த நாள்ல மிக முக்கியமான திருப்புமுனை தரக்கூடிய வழிபாடு. ஆகையினால் அனைவரும் இந்த மாசி மகத்தை சிறப்பாக நான் சொன்னபடியெல்லாம் பின்பற்றி நலமாக வாழ்க. பொதுவா இந்த மாசி மகத்தின் அன்று என்ன பண்றீங்க அப்படின்னா, முடிந்தவரை வந்து மசாலா சம்பந்தப்பட்ட உணவுகளை தவிர்த்து விடுதல் நன்று. அசைவ உணவுகளை வந்து தவிர்த்துடுறது சிறப்பு. அது மட்டும் அல்லாது வந்து பாத்தீங்கன்னா அன்றைய தினம் எந்த அளவிற்கு நீங்கள் விரதம் ஏதாவது இருக்கிறீங்க அப்படின்னா பழம் இது போன்று வேக வைக்காத, அடுப்பில் வேக வைக்காத உணவுகளை நீங்க எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வேக வைத்த உணவுகளை வந்து விரதம் இருப்பவர்கள் தவிர்த்து விடுவது நல்லது. அதே போல மாசி மகத்திற்கன்று நீங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா, உங்க குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு எந்த விதமான பலிகளையும் என்ன பண்ணக்கூடாதுன்னா, அதாவது பலி மீன்ஸ் அசைவ பலிகளை எதுவும் கொடுத்துறாதீங்க. அது இந்த காலகட்டத்துல செய்யவே கூடாது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, நல்ல மாற்றம் கிடைக்கும்.
ரொம்ப அருமையா சூப்பரா மாசி மகத்தின் சிறப்புகள் பத்தி சொன்னீங்க குருஜி. ரொம்பவே கேட்கறதுக்கு ஆனந்தமா இருந்தது அப்படின்னு சொல்லணும். மக்கள் வந்து நிறைய பயனடைவாங்க நீங்க கொடுத்த தகவல் மூலமா. ரொம்ப அற்புதமான தகவல். நன்றி குருஜி.
நன்றிம்மா. வெற்றிவேல் முருகா.
இந்த தகவல் உங்க எல்லாருக்கும் பயனுள்ள தகவலா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு டைரக்ட் கிளாஸா சென்னையில ஏப்ரல் மாசம் 27ஆம் தேதியிலிருந்து மே மாசம் 1ஆம் தேதி வரைக்கும் நடக்க இருக்கு. ஸோ நிறைய மாணவர்கள் வந்து குருஜி கிட்ட இந்த கிளாஸை கத்துக்கிட்டு நல்ல பயனடைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி அந்த மாணவர்களை நீங்களும் ஒருவரா ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கிட்டு இந்த கிளாஸை பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில குருஜியோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.